நண்பர்களே, இன்று ஜூன் மாதம் 23ஆம் தேதி லண்டனில் பிற்பகல் 4 மணி. தற்போதைய அப்டேட் நியூஸ்களை நாம் பார்ப்போம். நெதன்யாகுவை மண்டியிட வைக்கும் வரை இடைவிடாத யுத்த நடவடிக்கைகள் தொடரும் என்று ஈரானின் உயர்மட்ட ஜெனரல் தற்பொழுது சபதம் செய்திருக்கின்றார். ஈரானிய ஆயுதப்படைகளால் 21வது கட்ட ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 ஆரம்பிக்கப்பட்ட சிறிது நேரத்தில் வீடியோ அறிக்கை ஒன்றில் ஈரானின் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசவி நடவடிக்கைகள் தடையின்றி தொடரும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். பெஞ்சமின் நெதன்யாகுவை முற்றிலும் மண்டி இட்ட நிலைக்கு கொண்டு வரும் வரை இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிரான இந்த இராணுவ நடவடிக்கைகள் தொடரும் என்றும் முழு பலத்தோடு தொடரும் என்றும் ஈரானிய உயர்மட்ட இராணுவ ஜெனரல் சபதம் செய்திருக்கிறார். இஸ்ரேலால் ஏற்படுத்தப்பட்ட சேதத்தின் அளவை பொருட்படுத்தாமல் இஸ்ரேலிய ஆட்சியும் அமெரிக்காவும் செய்த குற்றங்களுக்கு பதிலளிக்க போகின்றோம் என்று மேஜர் ஜெனரல் மௌசவி தெரிவித்திருக்கின்றார். இந்த குற்ற செயலின் தன்மை, அழிவின் அளவை எல்லாம் பொருட்படுத்தாமல் அதற்கு பதில் நிச்சயமாக இருக்கிறது என்று ஈரானிய அணுசக்தி நிலையங்களுக்கு எதிரான அமெரிக்க ஆக்கிரமிப்பை குறிப்பிட்டு சர்வதேச சட்டத்தை ட்ரம்பும் நெதன்யாகுவும் மீறுவதாக, வெட்கமின்றி மீறுவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். நெதன்யாகுவை பொறுத்தளவில் அரசியலில் தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக ஏனைய நாடுகள் மீது போர் தொடுக்கின்ற இந்த அடாவடித்தனத்தை நாம் இல்லாமல் ஆக்குவோம் என்றும் ஈரான் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த குண்டு தாக்குதலில் ஈடுபட்டதை, குறிப்பாக அமெரிக்காவின் தோல்வியுற்ற பினாமி என்று விவரித்த நெதன்யாகுவை விவரித்த அவர் இந்த தாக்குதல்களுக்கான பதிலடியை நிச்சயமாக தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தோல்வி நிலையில் நெதன்யாகு இருக்கின்றார். அவருடைய இந்த தோல்வியை கண்ட ட்ரம்ப் இந்த பொறுப்பற்ற செயலின் மூலம் அவருக்கு செயற்கை சுவாசம் கொடுக்க முடிவு செய்தார் என்று மேஜர் ஜெனரல் மௌசவி தெரிவித்திருக்கின்றார். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் நெதன்யாகுவினுடைய ஆட்சி இப்பொழுது கலகலத்து போயிருக்கிறது. அது மட்டுமல்ல, நெதன்யாகுவை அவருடைய குடும்பத்தினரை மக்கள் வெறுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக காசாவில் அவர் தாக்குதல் இன்னும் நடத்தி கொண்டிருக்கின்றார். இன்னும் அவர் திருந்திய பாடில்லை. இந்த காசா தாக்குதல் தான் இந்த பெரிய யுத்தத்துக்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது. ஆகவே ஒரே ஒரு விஷயத்தை அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். என்ன, பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்காக இந்த யுத்தம் செய்கின்றோம் என்று கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை அவர் கொன்று குவித்து விட்டார். காசாவை முழுமையாக தரைமட்டமாக்கி விட்டார். அது மட்டுமல்ல, இடையில ஒரு விஷயம் நீங்க கேள்விப்பட்டீங்களா? காசாவினுடைய நிலத்தை வந்து அவர்கள் அபகரித்து அதுக்கு பிளான் போட்டு விட்டார்கள். எப்படி எப்படி எல்லாம் கட்டிடம் கட்டி எப்படி யூதர்களுக்கு பிரித்து கொடுப்பது என்று பிளானே போட்டு விட்டார்கள். அதற்கான விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் தான் ஈரான் யுத்தத்தை இவர் ஆரம்பித்தார் நெதன்யாகு. ஆகவே நெதன்யாகு வீழும் வரை, மண்டியிடும் வரை, முழங்காலில் இருக்கும் வரை தொடர்ச்சியாக அடித்து தள்ளுவோம் என்று மேஜர் ஜெனரல் மௌசவி தெரிவித்திருக்கின்றார். தற்பொழுது இந்த குண்டுவீச்சு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனை தாங்க முடியாமல் மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், அழுது கொண்டிருக்கின்றார்கள். கடல் மார்க்கமாக எவ்வாறாவது வெளியே வந்துவிட வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய விமானங்கள் எல்லாம் வேறு வேறு நாடுகளில் கொண்டு போய் நிறுத்தப்பட்டிருக்கிறது, யுத்த விமானங்கள் கூட. தற்பொழுது இருக்கின்ற பிரச்சனை, அணு ஆயுதம் இஸ்ரேலிடம் இருக்கிறது. கிட்டத்தட்ட 100-லிருந்து 200 வரை அவர்கள் தொடர்ந்து பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு அணு ஆயுதம் இருக்கிறது என்பதை அவர்கள் தெரிவிக்கவில்லை. கிட்டத்தட்ட 100-லிருந்து 200 வரை அணு ஆயுதம் இருக்கிறது, அணு உலை இருக்கிறது. அதன் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய பேரபாயம் இருக்கிறது. அதன் மீது தாக்குதல் நடத்தினால் இப்பொழுது என்ன, இப்ப ஈரானுடைய அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். அதே போல இஸ்ரேலினுடைய அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அவர்களுக்கு தார்மீக உரிமை இருக்கிறது என்று ஈரான் தரப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஆபரேஷன் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 இருக்குத்தானே, இதன் மூலமாக நெத்தன்யாகுவை மண்டியிட வைப்பதே அவர்களுடைய முக்கியமான நோக்கம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது ஈரானிய ஆயுதப்படைகள் ஆட்சி மற்றும் இராணுவ உள்கட்டமைப்பு மீது கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியதன் காரணம், இஸ்ரேலும் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. ஈரானிலும் மிகப்பெரிய பாதிப்பு இருக்கிறது. 400க்கும் அதிகமானவர்கள் இறந்து விட்டார்கள். அதே போல இங்கே இஸ்ரேலிலும் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்க ஆக்கிரமிப்பு தண்டிக்கப்படாமல் போகாது என்று ஈரானிய அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஆகவே அமெரிக்காவினுடைய தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுமா என்றால் உடனடியாக நடத்தப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏனெனில் நேற்று ஒருவர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தார், நேட்டோ இந்த தாக்குதலுக்குள் வருமா, உள்ளிழுக்கப்படுமா என்று. இவர்கள் இதை நேட்டோ என்று சொல்ல மாட்டார்கள். ஏன்னா நேட்டோ நாடு அல்ல. ஆகவே நேட்டோ என்று இவர்கள் சொல்ல மாட்டார்கள். இவர்கள் எப்படி சொல்வார்கள் என்றால், கூட்டு இராணுவ படை என்று சொல்வார்கள். அதாவது ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் வந்து சொல்லும், நாங்கள் கூட்டு ராணுவ படை மூலம் ஈரானுக்கு தாக்குதல் நடத்துகின்றோம் என்று. எப்ப ஈரான் ராணுவ தளங்கள் மீது, அமெரிக்காவினுடைய ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்துமோ அப்பொழுது அவர்கள் கூட்டு ராணுவ நடவடிக்கை என்று சொல்வார்கள். இவர்கள் எல்லோரும் சேர்த்து கொண்டு நேச நாடுகளினுடைய ராணுவ நடவடிக்கை என்று தானே சொன்னார்கள். சிரியாக்கு அடிக்கும் பொழுது நேச நாடுகள், ஈராக்கு அடிக்கும் பொழுது நேச நாடுகள், நேட்டோ என்ற பேரை பாவிக்க மாட்டார்கள். ஆகவே இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. நேட்டோ என்ற பேரை பாவிச்சா துருக்கியும் அதற்குள் அடங்கிவிடும். துருக்கி நேட்டோல இருக்கிறது. ஆகவே தெஹ்ரானுக்கும் மொஸ்கோவுக்கும் இடையிலான மூலோபாய கூட்டாண்மை ஒப்பந்தத்தில் இப்பொழுது ரஷ்யா மிக முக்கியமாக இந்த ஈரானுடைய இந்த தாக்குதலுக்கு பின்னால், அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு பின்னால் உள்நுழையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் நேரடியாக நுழையுமா என்பது கேள்விக்குறி. இப்பொழுதுதான் ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி சொன்னார், ரஷ்யாவிடமிருந்து ஒரு தெளிவான எதிர்பார்ப்புகள் எங்களுக்கு இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்ப ஈரானோடு நீண்டகால நட்புறவு கொண்ட நாடாக ரஷ்யா இருக்கிறது. இந்த முக்கியமான ஒரு கட்டத்திலே ரஷ்யா தன்னுடைய சரியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டிய காலகட்டம் வந்திருக்கிறது. அமெரிக்க போரின், இஸ்ரேல் அமெரிக்க போரின், ஈரான் மீதான இஸ்ரேல் அமெரிக்க போர் என்றுதான் இதை குறிப்பிடுகின்றார்கள் ஈரானியர்கள். சரிதானே? அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்தானே தாக்குதல் நடவடிக்கை நடக்கிறது. 11 நாட்களுக்கு பிறகு இந்த வாராந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது பக்காயி கூறினார், செய்தி தொடர்பாளர், ரஷ்யா கூட்டு விரிவான செயல் திட்டத்தின் கீழ் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் இவர்கள் எல்லோரும் அந்த அடிப்பார்கள், அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டுமா என்கின்ற ஒரு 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 கேள்வி எழுகிறது. ரஷ்யாவோட ஒரு மூலோபாய கூட்டாண்மை ஒப்பந்தத்தை வைத்திருக்கிறது ஈரான். அது ஆயுதங்கள் கொடுக்கிறது, வாங்குறது, பிசினஸ் போன்ற விஷயங்களை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. ரஷ்யா ஐக்கிய நாடுகள் சபையில இந்த விஷயங்களை கொண்டு செல்ல போகிறது. ரஷ்யாவுடைய தொடர்புகள் மிக முக்கியமான மூலோபாய தொடர்புகளாக இருக்க போகின்றன. ஏனெனில் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மொஸ்கோவுக்கு சென்றிருக்கின்றார். அங்கு மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன. இப்ப ஆயுதங்களை கொடுத்தா, ரஷ்யா நேரடியாக ஆயுதங்களை கொடுத்தா அது வந்து உலக யுத்தமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதற்குள்ள வடகொரியாவும் நுழைந்து விடும், சீனாவும் நுழைந்து விடும். ஆனா சீனாவை பொறுத்தளவில் உடனடியாக யுத்தத்திற்கு போவதற்கு தயாராக இல்லை. ஆனால் இஸ்ரேலை அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறது ஈரான். தொடர்ச்சியான தாக்குதல், 11வது நாளாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல ஈரானிட்ட அணு ஆயுதம் வைத்திருக்க கூடாது, வைத்திருக்க கூடாது என்று பெஞ்சமின் நெதன்யாகு, அமெரிக்கா இரண்டு பேரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்கா இம்முறை போட்ட குண்டு வீண் என்றுதான் ராணுவ விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, B2ல கொண்டு போய் B2 விமானத்துல கொண்டு போய் போட்ட குண்டு இருக்கு தானே, அந்த பங்கபஸ்டர் குண்டு, இதை வந்து இதுவரையில உலகத்துல அவர்கள் பயன்படுத்தவில்லை. இது ஒரு டெஸ்டிங் தான் செய்திருக்கிறார்கள். இதுதான் இங்க முக்கியமான விஷயம். அவர்களுடைய ராணுவ இந்த குண்டை வந்து டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இப்ப டெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள் ஒவ்வொரு ஒரு இடங்கள்ல போட்டு, ஆனா முறையான டெஸ்டிங் நடக்கல. ஆகவே இது ஒரு முறையான டெஸ்டிங் ஆக அவர்கள் இந்த குண்டு 6 குண்டுகளை போட்டு ஒரு முறையான டெஸ்டிங் பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் அது எவ்வளவு தூரம் அதனுடைய பாதிப்பு இருக்கிறது என்பது தொடர்பாக இதுவரையில் வெளியாகவில்லை. ஏன்னா அங்க போய் டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இது எவ்வளவு பாதிப்பு. இப்ப என்ன செய்வார்கள், அணுசக்தி முகமையினுடைய தலைவரை அங்க அனுப்புவார்கள், போய் பார்த்துட்டு வாங்க, எல்லாம் உடைஞ்சிருக்கா என்ன, எப்படி அதன் எஃபெக்ட் இருக்குன்னு. ஆனா இப்ப ஈரான் சொல்லுது, நாங்கள் அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து விலகி விட்டோம் என்று அமைச்சரவையில் அவர்கள் குறிப்பிட்டு விட்டார்கள். சரி, இப்ப இஸ்ரேலிடம் இருக்கின்ற அணு ஆயுதங்கள் என்னன்னு பார்ப்போம். 1960 முதல் இஸ்ரேலிட அணு ஆயுதம் இருக்குது. ஆனா உறுதி செய்யல. இஸ்ரேல அந்த பொய்யை மறைக்கிற ஒரு தன்மை தானே தொடர்ச்சியா இருக்குது, பொய்யை மறைக்கிறது, உண்மையை மறைத்து பேசுவார்கள் அவர்கள். ஆகவே அணு ஆயுதத்தை தயாரிக்கும் நிலையில ஈரான் வந்திருக்கு, ஈரான் வந்திருக்கு என்று இஸ்ரேல் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறது. ஆனா பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி ஈரான் பதில் தாக்கியதில் நடத்திலிருந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஒரு முறைப்படியான போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப அமைதி ஆராய்ச்சிக்கான சுயாதீன அமைப்பு சொல்றது என்னன்னா, Dallas Center for Peace Studies அதனுடைய தலைவர் சொல்றார், ஜேபியர் பிகஸ் சொல்றார், மத்திய கிழக்கில அணு ஆயுதம் வைத்திருக்கின்ற ஒரே நாடு இஸ்ரேல் தான். ஆகவே ஈரானிட்ட அணு ஆயுதம் இல்லை, ஆகவே இஸ்ரேல்கிட்ட மட்டும்தான் இருக்கிறது. ஆகவே சர்வதேச அணுசக்தி முகமை என்ன சொல்லுது, யுரேனியத்தை செறிவூட்டுவதில் 60% ஈரான் 60% வந்திருக்கிறது. ஆகவே அணு ஆயுதத்தை தயாரிக்கிறதுக்கு 90% மேல செறிவூட்ட வேணும். இப்ப 60% தான் வந்திருக்கிறது. ஆகவே அதையும் அடித்து உடைத்து விட்டார்கள். ஆனா ஈரான் சொல்கிறது அதனை நாங்கள் அகற்றி விட்டோம் என்று. ஆகவே எந்த சந்தேகம் இல்லாம அணு ஆயுதங்கள் இஸ்ரேல்கிட்ட இருக்குது. ஆனா அணுசக்தி கட்டமைப்புகள் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. இப்ப அமெரிக்காவையோ அல்லது இஸ்ரேலையோ கட்டுப்படுத்த முடியாது. இப்ப இதன் காரணத்தினால் அங்க போக மேலாது, பார்க்க மேலாது, பார்க்க விட மாட்டார்கள். அவர்கள் விசா கொடுக்க மாட்டார்கள், நீங்க வர தேவையில்லை, நாங்கள் பார்த்துக் கொள்றோம். இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்னன்னா, அணுசக்தி தொடர்பான விஷயங்களை வந்து போடுவதற்கு எங்க நாங்கள் அணு குண்டை போட வேண்டும் என்று முடிவெடுக்கிறது இஸ்ரேல் தானாக முடிவெடுத்துக் கொள்ளலாம். எந்த யார்கிட்டையும் கேட்க வேண்டிய தேவையும் இல்லை. ஆகவே இவ்வாறான ஒரு, அதான் ஒரு முறை சொன்னார்களே, காசாவின் மீது அணுகுண்டை போட்டு அழிக்க வேண்டும், அவ்வளவு பேரையும் சாகடிக்க வேண்டும் என்று. ஆகவே இது முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இஸ்ரேலை கட்டுப்படுத்துவதற்கு யாரும் இல்லை. இப்ப 100 இருந்து 200 வரை அணு ஆயுதம் அவர்கள்ட்ட இருக்கிறது. இப்ப இஸ்ரேல் அணு ஆயுதம் குறித்த அதிகாரப்பூர்வ கொள்கை வெளியில வரவே இல்லை. ஆயுதம் இருக்கிறதா என்றால் உறுதிப்படுத்தவோ மறுக்கவோ முடியாமல் இருக்கிறது. அப்ப அந்த காலத்துல ஷிமோன் பெரஸ் இருந்த பொழுது அவர் என்ன சொன்னார்னா, நாங்கள் மறைக்கிறது, விஷயங்களை மறைக்கிறது நிச்சயமாக ஒரு சிறந்த தடுப்பாக இருக்கும். ஏனையவர்களுக்கு சொல்லாமல் மறைப்பது மிக முக்கியமான விஷயம் என்று அவர் எப்பவோ எழுதியிருக்கின்றார். ஆகவே அணுசக்தி குறித்த தெளிவின்மை இஸ்ரேலினுடைய முக்கியமான அரச மூலோபாய நடவடிக்கையாக அது இருக்கிறது. ஆகவே இராணுவ விவகாரங்களில் இஸ்ரேல் மட்டுமல்ல, உலகத்தில பல நாடுகள் இப்ப வெளிப்படைத்தன்மை இல்லாமத்தான் இருக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலையிலே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இவ்வாறு யுத்தத்தை தொடர்ந்தாராக இருந்தால் அவரிடம் அவரை முழுமையாக மண்டியிட வைப்பதற்கான முழு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று அவர்கள் ஈரான் குறிப்பிட்டிருக்கிறது. ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3யினுடைய 21வது நாள் தற்பொழுது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை IRGC தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானின் போடோ, நதான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகிய இடங்களில் அமைந்துள்ள அணுசக்தி தளங்களில் அமெரிக்க தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இது கோழைத்தனமான தாக்குதல் என்று ஈரான் சொல்லியிருக்கிறது. இப்பொழுது பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். ஏற்கனவே ஒரு முறை நான் ஞாபகப்படுத்தினேன், ட்ரம்ப ஈரான் கொல்ல பாக்குறது, ஈரான் கொல்ல பாக்குறது என்று அழுகிறார், கூக்குரல் இடுகின்றார். ஏன்னா ட்ரம்ப் எவ்வாறாவது இந்த குழப்பத்துக்குள்ளேயே வைத்துக் கொண்டு இருக்க வேண்டும் என்பது நெதன்யாகுவினுடைய முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்கிறது. ஆகவே இந்த முக்கியமான இந்த தாக்குதல் நடவடிக்கைகளில் நெதன்யாகு அகற்றப்படும் வரை, ஆனால் இப்ப ஈரான இஸ்ரேலை பொறுத்தளவில் நெதன்யாகு அகற்றப்பட்டால் இன்னும் ஒரு வலதுசாரி வந்துடுவார். ஏன்னா யுத்தம் இல்லாம இஸ்ரேலுடைய அரசியலை செய்யவே முடியாது என்கிறதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எப்படி டொனால்ட் ட்ரம்ப் சொன்னார், அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு என்று சொன்னார் தானே. அதே போல ஏனையவர்களை எல்லாம் விரட்டிவிட வேண்டும் என்று அந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் தானே. அதே போல இஸ்ரேலுக்கு யுத்தம் வேண்டும், அமெரிக்காவுக்கு இமிகிரேஷன் பிரச்சனை வேண்டும், INDIA வுக்கு இஸ்லாமிய பிரச்சனை வேண்டும். ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தானே இலங்கைக்கு பௌத்த இந்து பிரச்சனை, TAMIL பிரச்சனை வேண்டும், சிங்கள TAMIL பிரச்சனை வேண்டும். உலகம் முழுக்க நீங்க பாருங்க, இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் அவர்கள் தங்களுடைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த மிகப்பெரிய தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நெதன்யாகுவை இப்பொழுது ஈரான் முழுவதுமாக குழப்பி கொண்டிருக்கிறது. நெதன்யாகு தடுமாறி போயிருக்கிறார். இப்பொழுது வாங்கோ வாங்கோன்னு சொல்லி அமெரிக்காவை இதற்குள் இழுத்து விட்டார். நெதன்யாகு மண்டியிடும் வரை தொடர்ச்சியாக முழு பலத்தோடு தாக்குவோம் என்று ஈரான் ஜெனரல் சொல்லியிருக்கின்றார். 21வது கட்ட ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய முக்கியமான தளங்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதுல அணு தளமும் தாக்குதலுக்குள்ளாகும் ஆபத்து இருக்கிறது என்றால், இஸ்ரேல் ஒரு சிறிய நாடு, ஒரு மிகவும் சிறிய நாடு. இந்த நாட்டுக்குள்ள அந்த அணு தளம் அழிக்கப்பட்டால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அதற்கு பிறகு ஈரானை கூட்டு நடவடிக்கை, நேச நாட்டு கூட்டு நடவடிக்கை என்று இந்த யூரோப் மற்றும் யூகே, அமெரிக்கா சேர்ந்து தாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன என்பதுதான் இந்த விஷயம். ஈரான் மிக மெதுவாகவும் நிதானமாகவும் அடியெடுத்து வைக்கிறது. இப்ப ஈரானுக்கு ஈராக்கில் உள்ள அங்கிருந்து படைகளை வாபஸ் வாங்கிட்டார்கள். மற்ற 19 தளங்களை ஏம் பண்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இஸ்ரேலையே குறிப்பிட்ட அளவுக்கு ஏம் பண்ணி அடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த வாய்ப்பு இருக்கின்ற சூழ்நிலையில் 18 தளங்களையும் ஒரே நாள்ல அடிச்சிடலாம். ஏன்னா அங்க எல்லா இடமும் இவர் இஸ்ரேல் வைத்திருக்கிற மாதிரி மிசைல் எதிர்ப்பு சாதனங்கள் இல்லை. ஆனால் ஈரான் நிதானமாக இந்த யுத்தத்தில் காலடி எடுத்து வைக்கிறது, நிதானமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எதிர்காலத்தில் இப்ப ரஷ்யாவும் சீனாவும் உதவ வேண்டும். ஏனெனில் இப்ப யுஎன்ல போய் அவர்கள் கதைக்க வேண்டும், அவர்கள்ட்ட வீட்டோ பவர் இருக்கிறது. ஆகவே அமெரிக்காவுக்கு இப்ப அமெரிக்கா இந்த குண்டை போட்ட உடனேயே அமெரிக்கா மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டும். ஆனால் வந்து அமெரிக்கா மீது யார் பொருளாதார தடை விதிக்கிறது? இன்னொரு நாடு செய்தா உடனடியாக அவர்கள் பொருளாதார தடை விதிப்பார்கள். ஆகவே இவ்வாறான அடாவடித்தனமான நடவடிக்கைகள், நெதன்யாகு ட்ரம்பினுடைய அடாவடித்தனமாக நடவடிக்கைகள் நிறைவு பெற வேண்டும். அவர்களுக்கான அடி நிச்சயமாக பலமாக இருக்கிறது என்று ஈரான் தற்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது. மேலும் பல செய்திகளோடு சந்திப்போம். நன்றி நண்பர்களே.